அன்பிற்குரியவர்களே, பள்ளிக்கூடத்தில் முப்பத்தி ஏழு வருஷமாக வாத்தியார் வேலை பார்த்துருக்கேன். குழந்தைங்க என்னைய சார்னு கூப்பிடுவாங்க. விஷ்ணுபுரம் சரவணன் என்னை அண்ணன்னு கூப்பிடுவான். குழந்தைகள் சார் என்று கூப்பிடுவதும் விஷ்ணுபுரம் சரவணன் அண்ணன் என்று கூப்பிடுவதும் என் காதுகளில் அப்பா என்று விழுந்தே பழக்கப்பட்டவன் நான். சொல்கிறப்ப ரோஹிணி சொல்கிறப்ப இந்த பெரியவங்க அப்படிலாம் ஒன்றும் எனக்கு தெரியல. பெரியவங்கன்னு நம்மளை நாமளே நினச்சிட்டு இருக்கிற குழந்தைங்க நாம. சின்ன பிள்ளைங்கன்னு பெரியவங்க நினச்சிட்டு இருக்கிற குழந்தைங்கன்னு நாம நினச்சிட்டு இருக்கிற பெரியவங்க, இதுதான் பிரச்சனை. இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் நம்ம உரையாடலை நடத்துகிறோம். அநேகமாக இங்கு இருப்பவர்களில் ஒரு பெருமிதத்தோடு கொஞ்சம் திமிரோடு என்னால் ஒரு விஷயத்தை பதிய முடியும். இங்கே இருக்கிற எல்லாரையும் விட விஷ்ணுபுரம் சரவணனை கொஞ்சம் ஒரு நாளைக்காச்சும் முந்தி எனக்கு தெரியும். ரெண்டாவது விஷயம், விஷ்ணுபுரம் சரவணன் மொத மொத ஒரு பேப்பரில் ப்ரோஸை எழுதுனதை பார்த்தவன் நான். மொத மொத ஒரு ப்ரோஸை எழுதுனதை பார்த்தவன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஜெயிச்சாச்சு சரவணன், ஜெயிச்சாச்சு. ஆனந்த விகடன் ஆசிரியர் யாரையோ பார்த்து சொல்றாரு, நீங்கள் எங்களுக்கு கிடைத்த வரம். விஷ்ணுபுரம் சரவணன் எங்களுக்கு கிடைத்த வரம். நான் அப்படிதான் பார்க்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பிரதியை நீங்களும் வித்துட்டீங்க. ஒரு லட்சம் பிரதி, என் வாய் சும்மா இருக்காது ரோஹிணி, அதான் பிரச்சனை. ஒரு லட்சம் பிரதி என்பது விஷ்ணுபுரம் சரவணனுக்கும் உண்டு. போயஸ் கார்டனே கதவை திறந்து வந்து வாழ்த்துகிறது. ஒரு லட்சம் பிரதி வித்துட்டா போயஸ் கார்டன் கதவை திறக்குது இன்னைக்கெல்லாம், உங்களுக்கும் வரும். நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். புல்லாங்குழல்களை மூங்கில்களில் மட்டுமே செய்து பழக்கப்பட்ட விஷ்ணுபுரம் சரவணன் தொடர்ந்து அப்படியாகவே செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த புஸ்தகத்தை தொடங்குறப்போ ஒரு தாத்தா வருவார். அந்த தாத்தாவை தொடங்குறப்ப இந்த கதையின் ஆசிரியர் விஷ்ணுபுரம் சரவணன் எப்படி தொடங்குவார்னு கேட்டீங்கன்னா, பியூன்னு சொல்லி ஆரம்பிப்பார். அப்படித்தானே சரவணன்? பியூன்னு ஆரம்பிப்பார். கதை இருபத்தி ரெண்டாவது பக்கம் போறப்ப தாத்தா சொல்லுவாரு, என்னை மேஜிக்கு யாரும் கூப்பிடாதனால இந்த பள்ளிக்கூடத்துல நான் வாட்ச்மேனா வந்து சேர்ந்தேன்னு சொல்லுவார். என்னடா அது, மொதல் பக்கத்துல பியூனுன்னு சொல்றாரு, இருபத்தி ரெண்டாவது பக்கத்துல வாட்ச்மேன் இருக்குதே, நீங்க குழப்பிக்கிட்டீங்கன்னா நீங்க மரியாதைக்குரிய விமர்சகர்.
பள்ளிக்கூடத்தில் வாட்ச்மேனும் கிடையாது, பியூனும் கிடையாது. வாட்ச்மேன் தான் பியூன் வேலையை பார்க்கணும், பியூன் தான் வாட்ச்மேன் வேலையை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி லூசுத்தனமான ஒரு குழந்தை. நீங்கள் எல்லாருமே லூசுத்தனமான குழந்தைகளாகவே இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
நிறைய நேரம் பாடமும் எடுப்பாரு. நிறைய நேரம் பாடமும் எடுப்பாரு.
ஆமா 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 ஆமா. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இவர் கனவு ஒன்று இருக்குங்க. எனக்கு ரோஹிணி மேடம் வர வந்து பேசுகிறப்ப கலிவரன் லில்லி போட்டு சொல்லிட்டு போனீங்க. நாங்கள் நானும் நாங்கள் அதை என்ன நான் டீட்டெயிலாக படித்தேன். கலிவரன் லில்லி போட்டு நான் டீட்டெயிலாக படித்தேன். இப்போ நமக்கு என்ன பிரச்சனைன்னா, கனவை பற்றி ஃப்ராய்டு சொன்னதை கைகால் முளைத்த குழந்தைகளாக இருக்கிற அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமாங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அரிக்கேன் விளக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த இந்த மறைந்து போகிற தமிழ் சொற்கள் சில சொற்கள் இந்த புத்தகத்தில் இருக்கு. அரிக்கேன் விளக்குங்கிறது அதில் ஒன்று. அரிக்கேன் விளக்கு எத்தனை பேர் பயன்படுத்திருக்குன்னு தெரியல. ரெண்டு விஷயத்தை சொல்றேன். டேய், ஒரு விஷயம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு விஷயம் என்ன, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மூணு விஷயம்னு சொல்லுவியானா சொல்லுவோம் சார். மைக்கை எங்கள்கிட்ட கொடுத்தாச்சுன்னு வச்சுங்க, கொடுக்கிற வரைக்கும் தான் நீங்க, கொடுக்கிற வரைக்கும் தான் நீங்க. மைக்கு வந்துட்டா நாங்க விட்டாதான் சார். என்னை எப்படிலாம் சட்டையெல்லாம் பிடிச்செல்லாம் இழுக்க முடியாது, இழுத்தாலும் பேசிக்கிட்டு தான் இருப்போம். இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாத்தா கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. தாத்தா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறப்ப ஒருத்தனை விசாரிப்பார். இந்த என்ன சம்பந்தமான விஷயம், அந்த அண்ணன் எடுத்து உள்ளுக்குள்ள போகிற டியூபை பத்தி விசாரிக்கிற பொழுது அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு ஒருத்தன் வருவான், ஏப்பா என்னப்பா தேடிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். ரொம்ப தேடாத போலீஸ் வரும்னு குழந்தைங்க கதையில இங்கே தான் வந்துருக்கு. நீங்க இது வரைக்கும் சிறுவர் கதைகள்லாம் இருக்குல்ல, சிறுவர்கள் கதையில கருப்பு கொடியை பத்தி நீங்க பார்த்துருக்கிறோமா? இந்த கதையில கருப்பு கொடி வருது. அப்ப சொல்லுவார், ஒரு பையன் கேட்பான், ஒரு பையன் கேட்பான், தாத்தாவை பார்த்து கேட்பான், அந்த வாட்ச்மேனை பார்த்து கேட்பான், இவ்வளவு தண்ணியை சுரண்டி தான் நம்ம ஊர்ல இருந்து எண்ணெய் எடுக்கணுமா தாத்தான்னு கேட்பான். நல்லா புரியுதுங்களா? இவ்வளவு நம்ம ஊர்ல இருந்து இவ்வளவு தண்ணியை சுரண்டி குழந்தைங்கள்ட்ட அவங்க பேசிட்டு போயிட்டாங்க. மீச முளைச்ச குழந்தைங்கள்ட்ட நான் பேசுறேன், சுடிதார் போட்ட குழந்தைங்கள்ட்ட நான் கொஞ்ச நேரம் பேசுறேன், சேலை கட்டின குழந்தைங்கள்ட்ட நான் பேசுறேன். இவ்வளவு சுரண்டி இவ்வளவு தண்ணியை சுரண்டி தான் என்ன எடுக்கணுமான்னு கேட்டப்பான் தா தாத்தா சொல்லுவாரு, இப்பதானடா உன்கிட்ட இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு, இப்பதானே உன்கிட்ட இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு, இந்த கேள்விக்கான விடையை தேடுன்னு அந்த குழந்தைங்கள்ட்ட சொல்லுவாரு. நிச்சயமா சார், சிறுவர் நாவல்ல சிறுவர் இலக்கியத்துல நானும் படிச்சிருக்கேன்.
நானும் படிச்சிருக்கேன், ஆங்கிலத்தில் படிச்சிருக்கேன், தமிழில் படிச்சிருக்கேன், டிரான்ஸ்லேஷனை படிச்சிருக்கிறேன். சார் நிஜமா சொல்கிறேன், நான் படித்த ரெண்டு பேர் கதையில மட்டும் நான் படித்ததில்லை, வேற யாருது நான் நான் படித்த கதைகளில் மாகடிகாரத்துக்கு இன்னும் விருதே கிடைக்கல. மாகடிகாரத்துக்கு என்ன விருது எப்போ தருவாங்கன்னு தெரியும்.
எழுத்தாளர் சங்கம் எழுத்தாளர் சங்கம்.
அது நம்ம அப்பா கொடுத்தோம், அதை விடுங்க. நான் இன்னும் சொல்ல போனால் தெரியும், அந்த கதையை பற்றினா நான் ரெவ்யூ எழுதுறப்ப இந்த கதைக்கு விருது கிடைக்குன்னு சொன்ன நாலாவது நாள் தாமியேசா விருது கொடுத்தது. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல லைப்ரரி கிட்ட போவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தனை தேடி லைப்ரரி கிட்ட குழந்தைங்க போவாங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கிறக்கா போவாங்க. லைப்ரரிக்கு பக்கத்துல ஒரு டீச்சர் நின்றுட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. டீச்சருங்க மேல சரவணனுக்கு இவ்வளவு விருப்பமா, டீச்சருங்க மேல சரவணனுக்கு இவ்வளவு விருப்பமா கொண்டு போய் லைப்ரரிக்கு பக்கத்துல, ஏன்னா டீச்சருங்க லைப்ரரிக்கே போறதில்லை. இந்த ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்ங்கிறது வாத்தியார்களுக்கு இல்லைன்னா வாத்தியார்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு இல்லப்பா, பிள்ளைங்களுக்கு மட்டும்தான்ட்டு. நான் நினைச்சேன், லைப்ரரிக்கு பக்கத்துல ஒரு டீச்சரை கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாப்லையே இவ்வளவு வாத்தியாருங்க மேலன்னா அந்த இடத்துல ஒன்று வச்சுட்டு பாருங்களேன், அந்த பிள்ளைங்க போய் கேட்கும், எதுக்குடா இங்க வந்தேன்னு கேட்பாங்க. நாங்கள் அந்த அம்மாவை தேடி வந்தோம், அந்த படத்தில் ஒருத்தரை வரைஞ்சோம், தேடி வந்தோம்னா அந்த டீச்சர் என்ன தெரியுமா சொல்லும் ஒரு வார்த்தை, ஏய் ஊர் சுத்தாம வீட்டுக்கு போங்கடா. அந்த கதையில வரக்கூடிய ஒரு நெகட்டிவான கேரக்டர் ஒரு டீச்சர் தான். குழந்தைங்களை பார்த்து வாயை மூடிட்டு வீட்டுக்கு போகணும் லைப்ரரி வாசல்ல நின்று சொன்ன ஒரு குழந்தையை படைத்திருக்கிறார். நல்லா சொல்றேங்க, இது ஃபேண்டசியா? ஃபேண்டசி ஃபேண்டசி எவ்வளோ பெரிய யாட்ஸ்டிக் வைங்க, எந்த ஸ்கேலை வேணாலும் வைங்க, எந்த ஸ்கேலை வேணாலும் வச்சு அளங்க, எந்த ஸ்கேலை வச்சு அளத்தாலும் இது ஃபேண்டசியா? ஃபேண்டசி. ஃபேண்டசிக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. ஃபேண்டசினா லாஜிக் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதுல லாஜிக் இருக்கு. மண்புழு வேணுங்கிறான். அந்த இடத்துல ஒரு தகரத்தை வச்சு இந்த தகரத்துல எதையாவது கொட்டி மண்புழுவை போட்டா மண்புழு வேணுங்கிறான். மண்புழுவை தேடி போனா விவசாயம் போயிடுச்சுங்கிறான். விவசாயம் போயிடுச்சுன்னா ஏன்டா போயிடுச்சுன்னா தண்ணி நல்லா இல்லைங்கிறான். தண்ணி நல்லா இல்லை, ஏன்டா தண்ணி நல்லா இல்லைன்னு கேட்டா என்ன எடுக்கிறாங்கிறான். அந்த எண்ணெய் லீக் ஆகி வருதுங்கிறான். அப்ப இந்த லாஜிக்கோட நாட் ஒண்ணு கூட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சு இருக்குது. நான் சொல்றேன், விஷ்ணுபுரம் சரவணன் எழுத ஆரம்பிச்சதுல இருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் இன்னைக்கு நான் பேசணுன்னே வரல. இந்த பள்ளிக்கூடத்து இந்த கதையில இன்னொன்னு இருக்கு சார். தனியார் பள்ளிக்கூடத்துக்கும் அரசு பள்ளிக்கூடத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை போற போக்கில் ஒரு இடத்துல சொல்லிட்டு போறேன். எல்லாருக்கும் இந்த கதையில எல்லாருக்கும். எனக்கு இன்னொரு ஆச்சரியம் இருக்கு பாலபாரதி. இந்த புஸ்தகம் எல்லாரும் விருது கொடுத்ததுக்காக கொண்டாடுறீங்களே, இந்த புஸ்தகம் விருதுக்காக போய் மூணு வருஷம் என்னத்தடா நீங்க பிடிங்கிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி.
இந்த புஸ்தகத்துக்கு விருது கொடுக்கறதுக்கு மூணு வருஷமா படிப்பாங்க. இந்த குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா நாலே நாள்ல விருது கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த விருது இன்னும் இன்னைக்கும் சொல்றேன், இது ஒரு வெளியை விஷ்ணுபுர சரவணன மாதிரி என்னை விட லூஸ் ஆகும். நான் சொல்லிட்டு இருப்பேன், நான்லாம் ஒரு பெரிய ஆளாங்க, நான்லாம் பெரிய ஆளான்னு சொன்னா நம்ம சின்ன ஆளுன்னு நினைச்சிட்டாங்க உதயசங்கர். நான் அதை தான் சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு உனக்கு ஒரு வெளி இருக்கு, ஒரு ஸ்பேஸை திறந்திருக்கு இந்த விருது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் உங்களுக்கான ஒரு இடத்தை பொது வெளியில் எஸ்டாப்ளிஷ் செய்து கொள்ள வேண்டும் என்பதை கிட்டத்தட்ட பெத்தவன் மாதிரி தான். எனக்கு அவருக்கு ரெண்டு வயசு தான் வித்தியாசம். அப்படிதானே சரவணன்? மூணு வயசா? ரெண்டு வயசா இருக்கட்டும். இது அப்படி இருந்தாலும் அவர் எனக்கு புள்ளதான். புள்ளைக்கான வேண்டுகோளாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விட நமக்கு தலை நரைச்சு போச்சு பாலபாரதி. நன்றி.